ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Kalathur Kannamma உள்ளிட்ட படங்களில் நடித்த நடிகை பிந்து கோஷ் உடல்நல பாதிப்பால் காலமாயிட்டாங்க. அவங்களுக்கு வயசு 76. மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் அவதிப்பட்டுட்டு வந்த பிந்து கோஷ்க்கு நடிகர் விஷால், kpy bala, நடிகை சக்கீலா உள்ளிட்டோர் பண உதவி பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மதியம் அவங்க 2 மணி அளவில் உடல்நலக் குறைவால் உயிரிழந்துட்டதா அவங்களுடைய மகன்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கிற அவங்களுடைய வீட்டில் இறுதிச் சடங்குகள் நாளைக்கு நடைபெற இருக்கு. பாடி ஷேமிங் தப்பு தான். ஆனால் 80s காலகட்டங்களில் உடல் பருமனோடு நடிக்க வந்த bindhu ghosh, குண்டு கல்யாணம் உள்ளிட்டோர் காமெடியில் கலக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே பல படங்களில் நடிச்சிருக்காங்க. bindhu ghosh ஹீரோயின்களுக்கு தோழியாக வருவாங்க. குண்டு கல்யாணம் ஹீரோக்களுக்கு நண்பராக வருவார். அதுலேயும் நடிகர் கமல்ஹாசன் சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமான களத்தூர் கண்ணம்மா படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுக்கு நடன குழுவினரோட டான்ஸ் ஆடியிருந்தாங்க bindhu ghosh. அதுக்கப்புறமா அவங்க கோழி கூவுது, கௌரி கல்யாணம், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, மங்கம்மாள் சபதம் உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருந்தாங்க. எல்லாத்துலேயுமே காமெடியில் கலக்கியிருக்காங்க. 70 வருஷமாக சினிமாவில் இருந்த பிந்து கோஷ்க்கு உடல் பருமனால் பல பிரச்சனைகள் இருந்துச்சாமா. இதனால் அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டதா தெரிய வந்திருக்கு. மேலும் வயிறு பெருசாக இருக்கிறதுனால அதுக்காகவும் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி தன்னோட உடல் எடையில 13 கிலோவை குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்திருக்கு. கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்ததால் அதை எடுக்க சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த அறுவை சிகிச்சைக்காக தன்னோட சொந்த வீட்டையே விற்றுருக்காங்க. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. பெரிய மகன் ஹைதராபாத்தில் இருந்துட்டு இருக்காரு. சின்ன பையன் சென்னையில் இருக்காராமா. அவங்க சம்பாதிக்கிற பணத்திலிருந்து தான் அம்மாவுக்கு உதவிகள் பண்ணிட்டு வந்ததா தெரிய வந்திருக்கு. பல வருஷமாக சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே பிந்து கோஷுடைய கணவர் குடிச்சே அழிச்சிட்டதா ஒரு பேட்டியில் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து கமல்ஹாசன், பிரபு, சத்யராஜ் உள்ளிட்டோருக்கு ஃபோன் பண்ணப்பையும் பிந்து கோஷ்க்காக யாருமே உதவி செய்ய முன்வரலையாமா. அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் மருத்துவ செலவுக்காக மாதம் 10,000 ரூபா தேவைப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தான் இந்த தகவலை கேள்விப்பட்ட பாலா பிந்து கோஷை சக்கிலாவோட வந்து பார்த்துட்டு சுமார் 50,000 ரூபாய் கொடுத்துருக்காராமா. அதுக்கப்புறமா விஷால் உள்ளிட்டோரும் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு காலையிலிருந்தே பிந்து கோஷ்க்கு உடல்நிலை மோசமடைஞ்சிருந்த நிலையில அவங்களுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு.